والله يدعو إلى دار السلام ويهدي من يشاء إلى صراط مستقيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த அகில உலகத்தையும் படைத்து பரிபாலித்து ரட்சித்து கொண்டிருக்கிற ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு எல்லா புகழும் உரித்தாக. வணக்கத்திற்கு தகுதியானவன் என்கிற ஒரு தலைப்பை நான் போன வாரம் பேசியிருந்தேன். அதில் ஒருவர் கேட்டிருந்தார், இறைவனை அறிவது எப்படி அப்படின்னு கேட்டிருந்தார். அப்போ அந்த இறைவனை அறிவதை ஒரே வார்த்தையில் சொல்வதாக இருந்தால், இந்த வேதம் இறைவனை குறித்த கேள்விகளுக்கு விடையளிக்கும். இதை கண்டிப்பாக படித்து பாருங்க. இதில் உங்களுடைய உள்ளத்தில் எழுகிற கேள்விக்கான விடை இதில் இருக்கு. இறைவன் என்றால் யார்? நம்மை போன்ற பலகீனம் அவனுக்கு இருந்தால் இறைவனாக இருக்க முடியுமா? நாம் படைக்கக்கூடியது இறைவனாக இருக்க முடியுமா? அதான் நம்மை படைத்தவன் தானே இறைவனாக இருக்க முடியும். நான் படைப்பது எப்படி இறைவனாக இருக்க முடியும்? ஒரு சிலையை நான் ஒரு சிற்பி செதுக்குறான் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு சிலையை செதுக்குறான், நாளைக்கு அந்த சிலையை வழிபடுறான். அப்படிங்கும்போது இறைவனாக இருக்க முடியாது. படைப்புகள் இறைவனாக இருக்க முடியாது. இந்த படைப்புகளை கண்ட்ரோல் பண்றதுக்காக இறைவன் படைப்பாக மாற வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு ஆடு மேய்ப்பவன் ஆடை கண்ட்ரோல் பண்றதுக்காக ஆடா மாறணும்னு நினைக்கிறத விட மேய்ப்பனா இருக்கிறது தான் சரி. மேய்ப்பனா இருந்து கண்ட்ரோல் பண்றது தான் சரி. அதே போல இறைவன் படைப்புகளை கண்ட்ரோல்குள்ள கொண்டு வர்றது அவனுக்கு ரொம்ப சர்வசாதாரணம். அவன் படைப்பாக உருவெடுக்க வேண்டும், பிறக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. பிறப்பவனும் இறப்பவனும் மறைவதும் உதிப்பதும் தோன்றுவதும் மறைவதும் அதாவது உருவாவதும் அழிவதும் இறைவனாக ஒருபோதும் என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. ஓ எபுகா வஜிஹு ரப்பிகதில் ஜலாலி ஒல்லிக்ராம். இறைவன் சொல்லுகிறான், எல்லாம் ஒரு நாள் அழிந்து போகும், இறைவனுடைய முகம் மட்டும் மிஞ்சும் அப்படிங்கிறான் ரப்புல் ஆலமீன். அப்போ அப்படியாக அழியாதவனும் படைக்கப்படாதவனும் பிறக்காதவனும் இறக்காதவனும் தான் இறைவன். இப்போ அப்படிப்பட்ட தன்மையுள்ள அந்த இறைவனை நாங்கள் எங்கு காண்பது அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்போ உங்களுக்குள்ள எழுந்துருச்சு. அப்ப அந்த இறைவன் தான் இந்த வேதத்தை வழங்கியிருக்கிறான். இந்த வேதம் எந்த முரண்பாடுக்கு உட்பட்டது கிடையாது, முரண்பாடு அற்றது. இறைவனுடைய இலக்கணத்தை தெளிவாக எடுத்துரைக்குது. குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன் தான். அல்லாஹு சமத், அவன் எந்த தேவையும் அற்றவன். லம் எளிது வலம் யூலது, அவன் பெறவும் இல்லை, யாரால் பெறப்படவும் இல்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகரா யாருமே இல்லை. ஒருத்தர் இருந்துட்டாலும் அப்ப அவன் இறைவன் இல்லை.
படைப்புகளுடைய பலகீனம் இருந்தால் அவன் இறைவன் அல்ல. இன்றைக்கு பார்ப்பவைகளை எல்லாம் இறைவனாக ஆக்கி இருக்கிறோம். அதெல்லாம் இறைவன் கிடையாது. இறைவனுக்கான இலக்கணத்தை எந்த முரண்பாடும் இல்லாமல் தெளிவாக எடுத்துரைக்கக்கூடிய வேதம். கண்டிப்பாக இறைவனை நாம் அறிய வேண்டுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழும்பினால் இறைவன் இந்த வேதத்திலே குறிப்பிடுகிறான், அம் ஹசிபுத்தும் அன்னமா ஹலக்குனாக்கும் அபசம் அன்னக்கும் இலைனா லா துர்ஜம். மனிதர்களே, உங்களை வீணாக படைத்தோம் என்றும் என்னிடத்தில் திரும்பி வரமாட்டீர்கள் என்றும் நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி. அப்ப இறப்பு நிச்சயமான ஒன்று. நித்திய ஜீவனாக வாழ்வேன், இறைவனுடைய அருள் எனக்கு இருக்கு, நான் தான் இறைவன், இப்படி பூமியில சொன்ன எத்தனையோ பேர் இன்றைக்கு பூமியில இல்லை. அப்போ அந்த மரணம் என்பது நிச்சயமானது. மரணத்துக்கு பின் எங்கள் நிலை என்ன, இந்த உலக வாழ்வை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்கிற எல்லா விதமான கேள்விகளுக்கும் இந்த குர்ஆன்ல விடை இருக்கு. இறைவனை பற்றி நாங்கள் எவ்வாறு அறிந்து கொள்வதுன்னு நீங்க சொன்னீங்கன்னா, எத்தனை வேதங்களை நீங்கள் ஆய்வு செய்தவர்களாக இருந்தாலும் சரி, இறுதி வேதமான இந்த குர்ஆனை நீங்க என்ன செய்யுங்க, ஆய்வு செய்யுங்க. உங்களுக்கான விடை இதில் வழங்கப்பட்டிருக்கு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாடினால் நிறைய தெளிவான நிறைய செய்திகளை உங்கள் முன் சொல்வதற்குரிய வாய்ப்பு எனக்கு அளித்தால் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் நிறைய இது குறித்த, இதை இறைவனை குறித்த, இறைவன் சொல்லக்கூடிய செய்திகளை குறித்த தெளிவுகளை நாம் என்ன செய்வோம், இந்த சில வீடியோக்களாக நாம் பதிவு செய்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மையை நோக்கி மக்களை அழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையையும் நன்மையை நோக்கி பயணிக்கிற ஒரு சூழ்நிலையும் எனக்கும் உங்களுக்கும் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரியட்டும். நிறைய இறைவனை குறித்த கல்வியை, தெளிவை அல்லாஹ் ஒவ்வொரு தேடக்கூடிய ஒவ்வொருவர்களுக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தட்டும். வரக்கூடிய காலங்களில் இன்ஷா அல்லாஹ் நல்ல நல்ல செய்திகளோடு நான் உங்களை என்ன செய்கிறேன், சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்து.